கிழவன் கிழவி பிள்ளையில ஒரு மாடு வண்டியை விட்டதை மறந்து அசந்து கற்பனை மறந்து, கருப்பா என்னைய கொண்டாந்து இப்படி காட்டுக்குள்ள விட்டுட்ட, எனக்கு போறதுக்கு திசை தெரியல. நான் வந்து என் பிள்ளையும் விட்டு என் கிழவியும் விட்டு என் ஒத்த மாட்டையும் விட்டு ஒரு மாடு காணாம போய் உன்னை நம்பி வந்து மோசம் போயிட்டேன்டா கருப்பா கோயிந்தா அப்படின்னு சொல்லி வந்த மாட்டை தேடி வந்த களைப்புல உறங்கிட்டாப்பா.
கலப்புல உறங்கிட்ட.
அந்த நேரத்துல அது உறங்காம்பட்டி செட்டி குளத்தை சேர்ந்த ஒருத்தர் செட்டியார் பாரு, அவர் அந்த வழியா போனவரு, யாரா கிழவா இங்க வந்து படுத்து கிடக்குற அப்படின்னு தட்டு சுப்பி கேக்குறப்ப, நான் கருப்பனை நம்பி பஞ்சம் பழைக்க வந்தேன். நாளைக்கு மத வட்டி எல்லையில என் கிழவி ஒத்த மாடு மாட்டு வண்டியை விட்டு விட்டு என் மாட்டை தேடி வந்தேன். தேடி வந்த நேரத்துல களைப்புல தூங்கிட்டேன், எனக்கு தெற்கு தெரியல திசை தெரியல அப்படின்னு சொல்லி வருந்தி அழுதப்ப, உன் கருப்பன் தாண்டா என்னைய அனுப்பி உன்னைய கூட்டி கொண்டு போய் கொட்டாணி பட்டியில உன்னைய உட்கார வச்சு காணி கொடுத்து இருக்க இடம் கொடுத்து என் காணிய பூரா நீ உழவு நட்டு காத்து ஒப்பட உனக்கு அங்கே இடம் தாரே வான்னு சொல்லி கிழவனையும் கிழவி பிள்ளைகளையும் கூட்டியார ஆள் அனுப்பி கூட்டியாந்து கொட்டாணி வெட்டியில இடமும் கொடுத்து உழுக காணி கொடுத்து உட்கார வச்சா அந்த கிழவன் அந்த கிழவனோட பிள்ளை ரெண்டு ஆண் பிள்ளைப்பா.
சரி
அந்த ரெண்டு ஆண் பிள்ளைக்கு சின்ன கொட்டாணி பெரிய கொட்டாணின்னு செல்லம்மா பேர் வச்சு அழைச்சேன். அவன் ரெண்டு பேரும் வளர்ந்து பெரிய ஆளாகி இடத்த நிலம் பிடிச்சி பெரிய கருப்பனுக்கு எங்க இருபத்தோரு பேருக்கும் கோயில் அமைச்சு கிளறி நடத்தி அமோகமா கும்பிட்டு வந்தாங்கப்பா. ரெண்டு கொத்துக்களையே ரெண்டு கொத்துக்களையும் நீ பெருசா நான் பெருசான்னு கலகம் பிறந்து பெரிய கொட்டாணி மக்க கொஞ்சம் சாந்தமான ஆளுகப்பா, சின்ன கொட்டாணி மக்க கொஞ்சம் வேகமான ஆளுங்க.
சாமி தப்பா சொல்லக்கூடாது வரலாறு.